الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان نبينا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا وحبيبنا وشفيعنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله باموالكم وانفسكم ذلكم خير لكم ان كنتم تعلمون صدق الله العظيم قال النبي صلى الله عليه وسلم من دعا الى هدى فكان له من الاجر مثل اجور من تبعه لا ينقص ذلك من اجورهم شيئا صدق رسول الله صلى الله عليه وسلم சர்வ புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து பாதுகாக்கக்கூடிய கூடிய அல்லாஹுக்கே சொந்தமானதாகும் சலாத் என்ற கருணையும் ஈடேற்றமும் எங்களுடைய தலைவர் ரசூல் என்றும் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக அல்லாஹுவின் நல்லடியார்களே சகோதரர்களே அல்லாஹு அலாவுடைய கற்றளைகளை முழுமையாக எடுத்து நடக்கும் படி முதற்கண் அடியனுக்கும் அப்பால் உங்களுக்கும் அண்மையுடன் கட்டளையிடுகின்றேன் அல்லாஹின் நல்லடியார்களே சகோதரர்களே அல்லாஹ் சுபஹான இந்த உலகத்தை படைத்த நோக்கம் மனிதனுக்கு தேவையான சகல ஏற்பாடுகளையும் செய்து அவன் ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு அல்லாஹ் படைத்ததாக சொல்றார் உண்மையிலே சொல்ல போனா நாங்க அல்லாவ வணங்கித்தான் அல்லாஹ் வணங்கப்படணும் என்பது இல்லை நாங்க அல்லாஹ ஞாபகப்படுத்தித்தான் அல்லாஹ் ஞாபகப்படுத்தப்படணும் என்பது இல்ல அல்லாஹ் மஹானு ஆலாவ வணங்குறதுக்கு அவனால படைக்கப்பட்ட சகல படைப்பினங்களும் அல்லாஹை ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பதாகத்தான் ஒரு ஆண் அல்லாஹ் சொல்றாரு மாற்றமாக நாங்க செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் இது சும்மாக்கு வாரதா இருந்தாலும் சரி அல்லது வேற வேற எங்களை அஞ்சு நேர தொழுக நோம்பு சகாத் ஹஜ் இத போல சகல அமல்களும் அதால பலன் எங்களுக்கு தான் கிடைக்க போகுது அல்லாஹ் அந்த ஹஜ்ஜுடைய விஷயத்தை சொல்லிட்டு சொல்றார் யார் யாருக்கு ஹஜ்ஜி கடமையா இருந்தும் அந்த ஹஜ்ஜை மறுக்கிறாங்களோ ஃபமன் கெஃப் அர் அ ஃபைன் அல்லாஹ் ஹனி உன் அனில் ஆல் ஐ மீன் அல்லாஹ் சுபஹானுத்தை முழு உலகத்தான விட்டும் தேவையில்லாதவன் உங்களோட ஹஜ்ஜால பலன் எனக்கில்லை உங்களோட ஹஜ்ஜால பலன் உங்களுக்கு தான் அல்லாஹ் முழு உலக மக்கள் சகல படைப்பினங்களை விட்டு தேவையற்றவர் மேலான கரிய மனசு உத்தர ஹஜ்ஜிக்கு போறதுனால அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் அவருடைய வறுமை நீக்கப்படும் இந்த ரெண்டு விஷயம் ஹதீஸ்ல குறிப்பா சொல்லப்பட்டு ஹஜ்ஜால ரெண்டு துணியா அடிப்படையிலும் பாக்கியம் கிடைக்குது தீனுடைய அடிப்படையிலும் பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்குது அவ்வளவு பாவம் மன்னிக்கப்படுவது ஒரு புள்ள தாயுடைய வயிற்றுல இருந்து இப்பதான் வெளியாவது என்றா அந்த புள்ளைக்கு கிட்ட எந்த பாவமும் இருக்காது அந்த பிள்ளை எந்த பாவத்தையும் இருமட்ட இல்ல அதே மாதிரி ரசூலுல்ல சொன்னாங்க ரஜாக யௌமி வலதது ஒரு புள்ள ஒரு தாய் புள்ளைய பெற்றெடுக்க கொல எப்படி அந்த புள்ளை பாவம் அற்ற நிலையிலே வருதோ ஹஜ்ஜ முராயாக மன் ஹஜ்ஜா வலம் யர்ஃபத் வலம் யஃப்சக் அப்படி சொன்னாங்க யார் ஹஜ்ஜ் செய்தாரோ சொல்லால சேதால

ஆபீஸ்ல இருந்து கடையில இருந்து பஜார்ல இருந்து வேலை வெற்றி எல்லாம் முன்பின்னாக்கிட்டு ஓடி ஓடி வாரோம் வந்து முறையாக தொழுகிறோம் இந்த தொழுகையை கொண்டு முழு பிரயோஜனமும் எங்களுக்கு தான் தொழுகையை கொண்டு அல்லாஹ் ரிஸ்க்ல வரக்கத்து வச்சிருக்கிறான் மனசுக்கு நிம்மதியை வச்சிருக்கிறான் முகத்துல ஒளிய வச்சிருக்கிறான் சிறப்புகள் நிறைய இருக்குது தொழுகையை பத்தி சொல்றேன்டா கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹின் நல்லதியார்களே நோம்பு பிடிச்சோம் பசியில இருந்தோம் இரவையில எல்லாம் வணங்கிடும் இதான பிரயோஜனம் எங்களுக்கு தான் அல்ல தெளிவா சொல்றான் நீங்க நன்மையான காரியங்களை செஞ்சா அதனுடைய நலம் உங்களுக்கே தான் நீங்க மாற்றமான வேலையை செஞ்சா அதனுடைய நஷ்டமும் உங்களுக்கு தான் ஹதீசுல ஹதிசுல் புதுசில வந்து அல்லா சொல்றதா நபி சொன்னாங்க

அந்தஸ்துல கண்ணியத்துல எதுவுமே கூட போறதில்லை இல்ல எல்லாரும் தக்குவாதியா மாறினாலும் எனக் கொண்டு கூட போறது அதே போல அடுத்ததையும் சொன்னாங்க போலி முல்கே இந்த அவ்வளவு மனிதர்கள் ஜிண்கள் முன்னோர்கள் பின்னோர்கள் எல்லோரும் ஆக கெட்ட மனிதன் எவனோன் என்றா உதாரணத்துக்கு அவனை போல எல்லாரும் மாறினாலும் ஆட்சி அதிகாரத்தில் கண்ணியத்தில் எதுவும் குறைய போறது மாற்றமாக நீங்க செய்யக்கூடிய நன்மைகளை தீமைகளை நான் பாதுகாத்து வச்சிருக்கிறேன் அதுக்குள்ள நிரப்பமான கூலிய கயாமத்துடைய நாளில் உங்களுக்கு தருவேன் அதனால கண்ணியமான சகோதரர்களே நாங்க எங்களோட ஆகிரம் தான் அடிப்படை இதெல்லாம் போலி இதெல்லாம் ஒரு டிராமா இதெல்லாம் ஒரு வகையான நாடகம் இதெல்லாம் ஒரு வகையான ஏமாற்றம் இது எந்த சொந்த கருத்துக்கள் இல்ல நான் குரான் ஹதீஸ்ல சொல்லப்பட்ட கருத்தை தான் ஒரு சொல்றேன் இதெல்லாம் திடீரென்று இந்த அவ்வளவு தொடர்பும் இல்லாம போயிடும் திடீரென்று ஜும்மா ஓதிக் கொண்டிருக்கிறவராய் கேளும் ஜும்மா கேட்டுக் கொண்டிருக்கிறவராய் கேளு எத்தனை மவுத்துடைய செய்திகள் அப்படி நான் கேள்விப்பட்டுட்டோம் அவ்வளவு தொடர்பும் இல்லாம போயிடும் கொண்டாட்டி புள்ளையல் குடும்பம் சொந்தம் பந்தம் வியாபாரம் தொழில் அவ்வளவு ஆட்சி அதிகாரங்கள் பட்டம் பதவிகள் எல்லாம் முடிச்சு அதனால அதுக்கு பின்னால நாங்களும் எங்கட அமலும் நாங்க ஹயாத்தோடு இருக்கக்கூடிய காலத்துல செஞ்ச நன்மைகள் தீமைகள் அதுக்குள்ள கூலிகள் தான் அந்த மௌத்தோடே ஆரம்பிக்கும் சக்கராத்திலே அல்லாஹ் காட்ட ஆரம்பிச்சிருவார் ரூஹ எடுக்க கொலே உடல் இந்த ரூஹ கலட்ட கொலே அல்லாஹு இவர் போற இடத்த அல்லாஹ் காட்டுவார் ஒரு ஆண் ஹதீஸ் ரொம்ப தெளிவாயிருக்கு நல்ல மனிதராயிருந்தா அவரை பார்த்து சொல்லப்படும் யா يا ايتها النفس المطمئنه ارجعي الى ربك راضيه مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي ايه நல்ல மனிதா அல்லாஹ்வுக்காக வாழ்ந்த மனிதா உன் ஆசையை விட உன் விருப்பத்தை விட அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்கு முதலிடம் கொடுத்தவன் நீ துன்யாவை விட ஆகிரத்துக்கு முதலிடம் கொடுத்தவன் அல்லாவுக்காக வாழ்ந்தவன் அமைதியான ரூஹே அல்லாவுக்கு வழிபட்ட ரோஹேலி போற நேரம் வந்துட்டு நீ ரீ ரெட்ட போற எப்படி தெரியுமா ராதம் அல்லா உண்ட கொண்டு சந்தோஷப்பட்ட நிலைமையில ரப்ப கொண்டே நீ ரப்ப திருப்தி படுத்திருக்கிறாய் ரப்பு உன்னை கொண்டு திருப்தி அடைஞ்சிர்கிறார் நீ அல்லாஹ்வோட சந்தோஷம் உனையோட சந்தோஷம் இந்த நிலைமேல நீ ரப்ப கிட்ட போ அதோட ஃஃதஹுலி ஃபீ இபாதீ வதுஹுலி ஜன்னத்தி என்ன நல்ல மக்கள் போற இடம் சொர்க்கம் அந்த நல்ல மக்களோட போய் நீ சேர்ந்துக்கோ என்ன மேலான சொர்க்கத்துக்கு போ உன்னைய கண்ணியப்படுத்த உன்னைய சந்தோஷப்படுத்த உனையை திருப்தி படுத்துகிறதுக்குன்னு நான் தயாரிச்சுக்கிற சொர்க்கம் எந்த கண்களும் கண்டில்ல யாரும் பார்த்தில்லை யாரும் கேட்டில்ல யாரும் யோசிச்சு பார்த்தில்லை அப்படியா ஒரு ஏற்பாடு வைத ராய்த்த சம்மராயித்த நைமன் வ முல்கன் கபீரா எல்லாம் சொல்ல நீங்கள் அந்த பொனை பார்ப்பீங்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படக்கூடிய சொர்க்கம் அதில் உள்ள இன்பங்கள் பாக்கியங்கள் எவ்வளவு பெரிய ஆட்சி எவ்வளவு பெரிய இடம் நீங்க ஒவ்வொருத்தரும் பெரியோர் ஆட்சி கொடுக்கப்பட்டவரை போல உங்களை பார்ப்பீங்க ஒயிரா ராய்ட் சம்ம ரைட் நைமன் முல்கென் கெமீரா பெரியோர் ஆட்சி அப்படி பாக்கியங்கள் நினைச்சதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் ஆசை வைக்கிறதெல்லாம் கிடச்சி கொண்டிருக்கும் மவுத் இல்ல நோய் இல்ல வயசாலி யாவுற இல்ல இன்பமே இன்பம் துன்பமே இல்லை அல்லா இதில் எல்லோருக்கும் செய்யணும் முயற்சி செய்யணும் மேலான சகோதரர்களே சாக்ரிபைஸ் பண்ணி தியாகங்கள் செஞ்சு நர்ஸுக்கு மாத்திரம் செஞ்சு உடலால பொருளால எல்லா அடிப்படையிலையும் தியாகங்கள் செஞ்சு அல்ல கிட்ட கொண்டே இருக்கணும் யாரும் திருப்தி அடையல நான் இப்படி செஞ்சுக்கிறோம் அப்படி செஞ்சுக்கிறோம் இவ்வளவு பள்ளி கட்டிக்கிறோம் இவ்வளவு மதுரஸா இவ்வளவு அது இவ்வளவு நன்மையான காரியம் திருப்தி அடையல مدیو کاریسی نیر رکھتا ہے فرسول اللہ صلی اللہ علیہ وسلم مدیو پاہن دیں گیرا نل مدیو کرے کے دعا سنجی گیرا حسن الخاتیمہ اللہ منی اسألوک اللہ مرزق نی علم التوحید وعمل الاخلاص وحسن الخاتیمہ نبی دعا کیتی گیرا کی نل مدیو کرے کے صحابہ کل نل مدیو کرے کے کی دعا کیتی گیرا کی ابن عبیب علیکہ رحمت اللہ علیہ ورہ پھر یار اور تابعین کل سیندہ ورہ புகாரி ஷெரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அஜரத்து சலாத்தீன சஹாபியன் குல்லுஹும் யகாஃபு நிஃபாக் அலா நஃப்ஸி அவர் சொல்றார் இப்னு அபி முலைகா தாபீன் சஹாபாக்களை கண்டவர் அவர் சொல்றார் நான் 30 சஹாபாக்களை கண்டிருக்கிறேன் 30 சஹாபாக்களோட புலங்கி பழகி இருக்கிறேன் அந்த ஒவ்வொரு சஹாபியும் அவர்கிட்ட முனாஃபிக் தனம் நான் ஒரு முனாஃபிக்கோ என்று பயப்படக்கூடியவராய் இருக்கிறார் நான் ஒரு முனாஃபிக்கோ தெரியாது இன்னைக்கு நாங்க மக்கியவங்களை தானே முனாஃபிக் என்றோம் அவன் முனாஃபிக் இவன் காபிக் அவன் அப்படி என்று தானே சொல்றோம் நாங்க சுத்தம் நாங்க சஹாபாக்கள் அப்படி இருக்கல இவ்வளவு வேலை செஞ்சோம் இவ்வளவு பாடுபட்டும் உத்தீனுக்கு உசுறு கொடுத்தும் மேலான கண்ணியமான சகோதரர்களே தன்னோட முடிவை பயப்படக்கூடியவங்களா இதுதான் அதனால பயந்து கொண்டே இருக்கணும் அல்லா கிட்ட கொண்டே இருக்கணும் அழுது கொண்டே இருக்கணும் தனியா அலோன் தனி அலோன் தௌபா செஞ்சு தாறது அது அசல் அதல்ல அசல் தனித்தனிய ஒவ்வொருத்தரும் செஞ்ச பாவம் அவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்க அவங்க ரகசியங்கள் அவங்க அவங்களுக்கு தெரியும் உள்நாட்டுல வெளிநாட்டுல செஞ்சதெல்லாம் அவங்க அவங்களுக்கு தெரியும் நான் செஞ்ச பாவம் எனக்கு தான் தெரியும் மக்களுக்கு தெரியாது அவங்க யாரும் எனக்கு தௌபா சொல்லி தாரது அல்ல முறை ஏன் தௌபாவை நானே தான் செய்யும் பெரியமான சகோதரர்களே குரான்ல அல்லா என்ன சொல்றான் என்றா எப்பயும் ரெடியாயிரங்க நாங்க உங்களை எந்த நேரத்துல அழைப்போமோ கூப்பிடுவோமோ தெரியாதே நீங்க சொல்கிற கருத்து நான் நீங்களும் எந்த அளவு ரெடியா எனக்கிட்ட உங்களுக்கிட்ட மலக்குள் மௌத் நேரடியா வந்து கேட்டா நான் தான் மலக்குள் மவுத் உங்களோட ரூஹ எடுக்க வந்திருக்கிறேன் நீங்க தயாரா என்று கேட்டா நான் நீங்களும் சொல்லோனும் உங்களையத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் இவ்வளவு நாளை என்ன நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது வருஷமா உங்களோட எதிர்பார்ப்பில் த நீங்கள் எப்போ வருவீங்கன்னு பார்த்துக்கொண்டு இருக்கிறேன் அப்படித்தான் நானு நீங்களும் ரெடியாகும் சும்மா பேச்சுக்கு சொல்லலை மௌத்து வருது அப்படி இப்படி என்ன சும்மா எங்களோட பேச்சு புழக்கத்தில் என்னமோ சொல்லிக்கொண்டு இருக்கிறோம் பேச்சு அல்ல செயல்ல அக்கை கத்தலை நான் நீங்களும் தயாரா இருக்கிறோம் வளர்த்து அந்த ஒரு மா கஜ மச்சிலே கதீன் வச்ச புல்லா அல்லா என்ன சொல்றான் நீங்க ஒவ்வொருவரும் உங்களோட ஆகிரத்துக்கு என்னத்தை இங்க இருந்து கொண்டு அனுப்பி வச்சிருக்கிறீங்க அதை யோசிங்க இங்க வச்சுட்டு போறது அல்ல அனுப்பி வச்சதை யோசிங்க வச்சுட்டு போறது ஏதாவது எல்லாம் பங்கு போட்டுக் கொள்வாங்க கூட குறைய வச்சுட்டு போனா கூட குறைய சண்டை அதை சரியா ஹயாத்தோட இக்கொள்ளே சொத்துக்களை பிரிச்சு எங்க பிசினஸ் எங்க எல்லாத்தையும் முறையா செய்யாம போனா உள்ள அடிச்சு கொண்டு சாவுறாங்க எத்தனையோ குடும்பங்கள் சின்ன பின்னமா போயிட்டாங்க கொடி கட்டி பறந்த ஆட்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அதனால் ஒவ்வொரு வாப்பா ஒவ்வொரு தகப்பனும் மௌத்துக்கு ரெடியாக அதுதான் கருத்து எங்களோட வசியத் வசியத்தை பின்னால எப்படி நடக்கணும் வேலை வெட்டிகள் இந்த சொத்து இந்த காணி பூமி இந்த வியாவரங்கள் எப்படி நடக்கணும் என்று எழுதப்பட்டு தளவாணிக்கு கீழே வைக்காம தூங்கவான சூழல் அப்படி அது சில வந்துடு இஸ்லாம் எவ்வளவு அழகான முறைகளை காட்டி தரு சண்டை எங்க மௌத்துக்கு பின்னால கவர்ல நாங்க நிம்மதியா இருக்கோம் மேலான சகோதரர் நிம்மதியா இருக்கோம் சண்டை பிடிக்கிறதுக்கு வழியை செஞ்சுட்டு போக கூடாது அடுத்தது நாங்க எப்படியா வந்த அமல்களை செய்யணும் என்றா ஏந்த உங்களோட மௌத்துக்கு பின்னாலும் எங்கட கபருக்கு வந்து கொண்டே இருக்கணும் அப்படியா கொண்ட அமல்களையும் நாங்க செஞ்சுட்டு போவோம் ஒன்றிக்கு எங்கட மௌத்தோட அமல் முடியுது கண்ண பொத்துரத்தோட நாங்க ஓதின குரான் நாங்க செஞ்ச திக்கு நாங்க கொடுத்த சதக்கா ஜக்காத் நாங்க செஞ்ச எல்லா அமலும்

அல்லாஹ் நான் அப்படி ஒரு பிசினஸ் சொல்லி தரட்டுமா அப்படி ஒரு பிசினஸ் இருக்கு பிசினஸ் என்ன வார்த்தையே அல்லாஹ் பாவிக்கிறார் நல்ல இத போல லாபம் எதுலயும் கிடைக்காது அப்படியா கொஞ்சம் ஒரு பிசினஸ் சொல்லி தரட்டுமா அதுதான் அல் அது லகும் আলা तिजारत துஞ்சيكم மின் आजाபின் அலிம் அந்த பிசினஸ் எப்படியாவது பிசினஸ் என்ன சல்லியோட சம்பந்தப்பட்டதalle இந்த மெட்டீரியல்ஸோட சம்பந்தப்பட்டதalle

நீங்க புத்திசாலிகளா இருந்தா நீங்க விளங்கக்கூடியவங்களா இருந்தா நீங்க நல்லா விளப்பம் உள்ளவங்களா இருந்தா இதை விளங்கிக்கோங்க அவத்தான் விளங்குவாங்க என்றான் அல்லாஹ் துனியா விளங்கிக்கிறான் ஆகிரத்தை விளங்காதவன் புத்திசாலி இல்ல துனியாத எல்லா தெரியும் அவருக்கு தெரியாத ஒண்ணு இல்ல அவரோட பேசி தப்பே இல்லா அப்படி பேச்சாரிகளும் அப்படி அறிவாளிகளும் இருப்பாங்க ஒண்ணும் மேலே இல்லாது புத்திசாலி யார் என்றா அல்லாஹ் விளங்கி இருக்கிறார்

வெறும் நாலேஜால அந்த சொர்க்கம் போக கிடைக்கும் அப்படி தான் போனும் சொர்க்கத்துக்கு போயிட்டு ஃபோனில் எல்லாமே குரான் அதீஸ் பிக்கு இப்ப சட்டா எல்லாமே எல்லாம் பத்துவாவும் இது அதனால அமல் தான் தேவை செயல்ல வர வேண்டியிருக்கு தக்குவாவத்தான் நல்லா குரான் சொல்றாங்க அதனால கண்ணியமான சொல்லி அது என்ன பிசினஸ் தெரியுமா நீங்க அல்லாவையும் ரசூலையும் ஈமான் கொள்ளணும் முதலாவது ஈமான் முதலாவது ஈமான் இல்லாம ஒன்றுமில்லை அல்லாஹ் ரசூல ஈமான் கொள்ளும் அடுத்தது என்னன்னா இல்லா அல்லாவுடைய களிமா அல்லாவுடைய இந்த மார்க்கம் இந்த தீன் இந்த உலகத்துல மேலோங்குவதற்கு உங்களோட உடல் உங்களோட பொருள் அல்ல உங்களுக்கு தந்த வசதி வாய்ப்புகள் அல்ல உங்களுக்கு தந்த ஹெல்த் வெல்த் என்றோமே இந்த உடலும் பொருளும் நேர காலங்கள அல்லாவுடைய தீன் இந்த உலகத்துல மேலோங்கிறதுக்கு நீங்க செலவழிக்கணும் இதுதான் ஆக சிறந்த பிசினஸ் அதுலேயும் கண்ணியமான சகோதரர்களே கண்ணியமான நபி சல்லா அலிசல்லம் சொன்னாங்க உங்களே காரணமாக வச்சு உத்தருக்கு ஹிதாயத்தை கொடுத்தா அதே உங்களோட சொர்க்கத்துக்கு போதும் என்றார் நாங்கள் இன்றைக்கு நிறைய நான் முஸ்லீம்ஸோடு தான் பழகுறோம் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மில்லியன் எங்களோட நாட்டில் மக்கள் இருக்கிறாங்க முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க எங்களோட கொடுக்கல் வாங்கல் எங்கட பல நாங்க வேலைக்கு வச்சிருக்கிறோம் எங்கட எங்கட கார்மெண்ட் எங்கட அங்க இங்க கடையில ஷாப்ல எல்லாம் அவங்களோட தான் நிறைய நாங்க தொடர்பு வச்சுக்கிறோம் அந்த மக்களை வச்சு நாலு பணத்தை சம்பாதிக்கிறோம் அவங்கள வச்சு நாங்க திண்டு குடிச்சு நல்லா இருக்கிறோம் அலமது இல்லா கிராமத்துல அல்லா கேப்பான் அவனும் அடியா நீ மேண்டாடியான் அடியா நீ மேண்டாதியான் அவனை படைச்சவன் தான் உனைய படைச்சவன் நான் நீ என்னையா விலங்கி வச்சிருந்தாய் உனக்கு என்னையே தெரியும் அதனால என்னைய வணங்கினாய் நம்பினாய் அவனுக்கு என்ன அவனுக்கு என்ன தெரியாது அவன் என்று நினைச்சு கொண்டு யாரையோ இருந்தான் தெரியும் அவன் அவன் வழிகேட்டில் இருக்கிறான் அவன் இருக்கிறான் அவன் இந்த நிலைமையில நிரந்தரமான நரகத்துக்கு போவான் உனக்கு நல்லா தெரியும் நீ பயன் கேட்டிருக்கிறாய் குரான் படிச்சிருக்கிறாய் இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டும் நீ ஏன் அவனுக்கு சொல்ல இல்லை என்று ஒரு கேள்வி கேட்பான் எங்களுக்கு யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி இஸ்லாத்துக்கு கேள சல்லி கொடுத்து இஸ்லாத்துக்கு கேள அப்படி எல்லாம் இஸ்லாம் சொல்ல விலங்கப்படுத்துறது எக்ஸ்பிளைன் பண்றது அவருக்கு மாதிரி ஒரு உலகம் ஒன்று சேர்ந்து படை கேளுங்களே கேளுங்களை கேள்வி வந்து இன்னைக்கு எவ்வளவு எவ்வளவு என்ன என்னமோ டெக்னாலஜி அங்க இங்க எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க இத மாதிரி ஒரு விரலை உருவா கேளுமா இத மாதிரி இதே மாதிரி ஒரு கண் உருவா கேளுமா ஒரு எறும்ப உருவாக்கணுமா அப்ப இத உருவாக்கணும்னு ஒத்த நீக்கிறான் இத உருவாக்கணும் அவன் யாரு அவன் சொல்ற நான் தான் உண்டாக்கினேன் உலகத்துல எந்த கடவுளும் சொல்ல இல்ல எந்த ஆண்டவனும் சொல்ல இல்ல எந்த தெய்வமும் சொல்ல இல்ல சொன்னவன் அல்லா மட்டும்தான் புத்த பெருமான் சொல்லவும் இல்ல ஜீசஸ் ஈசா அலை இஸ்லாம் நாங்க சொல்ற ஈசா அலை இஸ்லாம் அல்ல அவங்க சொல்றது அவங்க சொல்றாங்க காட் என்றாங்க அல்லது சன் ஆஃப் காட் என்றாங்க காட் என்றா காட கொள்ளேனுமா காடுக்கு ஆணையடிக்கேனுமா சன் ஆஃப் காட் என்றா சன்னுக்கு அணி அடிக்க கூட காட் பார்த்து கொண்டே பாரா புத்திக்கு படுவதே இல்லை நாலு கேள்வி கேட்டாலே ஒரு பதிலும் இல்ல அவங்கள்ட்ட நாங்க சொல்ற நீங்க வேண்டிய கேள்விய கேளுங்க எல்லாத்துக்கும் பதில் எங்கள்ட்ட இவ்வளவு தெளிவான மார்க்கம் இந்த உலகத்தை அல்லாஹ் தெளிவாக விளங்க போனே ஒவ்வொரு மனிதனையும் இவன் ஆரம்பம் என்ன இவன் எப்படி உண்டாவினான் இந்த மரம் இந்த அல்லாஹ் சொல்ற நீங்க உங்களோட ஆரம்பத்தை எடுத்து பார்த்தா ஒன்றுமே இல்லை

தாயுடை வயிற்றில் வச்சு பாதுகாத்து மூணு இருள்கள் மூணு இருட்டுக்கு பின்னால் அவங்களை உருவாக்கினோம் அப்படின்னு சொல்கிறாள் ஹல்கன் தான் அது ஹல்கையும் ஃபீல்மா தின்சாலா மூணு இருட்டுக்கு பின்னால் தான் உங்களோட உங்களோட பௌத்துக்குள்ளே வயிற்றுக்குள்ளே நம்ம ஒளைய கிட்னி கொடல் ஈரல் எல்லாத்தையும் இருட்டில் செய்யணுமா அந்த வேலை புத்தி மூளை தொரப்பட்டுறதுக்கு தான் விலங்கப்படுத்துகிறார் இந்த புதானுடைய ஆயத்துல கொஞ்சம் லேசா விளங்கி உங்களோட கூட்டாளி மாரோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாரோட உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களோட உங்களுக்கு விளங்கப்படுத்த இல்லாட்டி யாராவது ஒரு ஆலிம கொண்டாந்து சிங்கள வேண்டாம் சிங்களத்துல என்ன பாசையிலோ கொஞ்சம் விலங்கப்படுத்தினா உட கடமை நீங்கும் ஓட பொறுப்பு நீங்கிடும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளாது அல்ல நாடினா ஏற்றுக்கொள்வாரு இல்லாட்டி இல்லை பிரச்சனை இல்லை அதனால வேளாண் சோர்லே இது ஒரு முக்கியமான வேலை இந்த தீனை பாதுகாக்கணும் இந்த தீன் எல்லாருக்கும் போய் சேரணும் எல்லா மக்களும் நாங்க இந்த நாட்டு மக்களுக்கு சொல்றோம் அரசியல்வாதிகளுக்கு சொல்றோம் அரசியல் தலைவர்களுக்கு சொல்றோம் எங்களுக்கு ஆட்சி தேவையில்லை எங்களுக்கு நாடை பிரிச்சு தாங்க கேட்க இல்லை எங்களுக்கு அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க எங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை நாங்க முஸ்லீம்கள் எங்களுக்கு இஸ்லாம் அழகான ஒரு வழியை காட்டி தந்திருக்கி நாம ஒரு நல்ல முஸ்லிமா வாழ்றதுக்கு மட்டும் எங்களை பாட்டுல உத்திங்கன்னா போடும் அவ்வளவுதான் நீங்க செய்யும் நாங்க நாலு பணத்தை அலால சம்பாரிச்சு திண்டு குடிச்சு ஈமான் இஸ்லாத்தோட வாழணும் அதுக்கு மட்டும் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தான் வேற ஒன்று எங்களுக்கு தேவை எங்கள்ட தங்குற இடம் சொர்க்கம் எங்கட உண்மையான வீடு அங்க எங்கட உண்மையான காணி பூமி அங்க அங்கத்தான் நாங்க போறோம் இதுதான் இல்லை அதனால கண்ணியமான சகோதரர்களே எங்களுக்கு ஆளை கூட்டணும் ஜனத்தொகையை கூட்டணும் முஸ்லீம்களை கூட்டணும் நாட்டை பிடிக்கணும் ஆட்சி எடுக்கணும் அறவே இல்ல அறவே அப்படி எங்கட நோக்கங்கள் இல்லை அப்படி ஒரு தேவையும் இல்லை எங்களுக்கு ஈமான் இஸ்லாத்தோட எங்க இருந்தாலும் வாழ்ந்து களிமாவோட மௌத்தாவிடும் அவ்வளவுதான் இருக்கு அதனால அல்லாஹ் கிருஃபா செய்வான் கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹ் நல்லடியார்களே அல்லாஹு தால எங்கட வாழ்க்கையில மிஞ்சிரிக்கக்கூடிய காலங்களை நல்ல காரியங்களை கழிக்க அல்லாஹ் எங்களுக்கு செய்வானா யா எங்களால் இதுவரைக்கும் நடந்த குறைகள் எல்லாம் மன்னிப்பாயா நீ விரும்பக்கூடிய காரியங்கள் எங்கட நேர காலத்தை கழிக்க தீ செய்வாயா எங்கள பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா எங்கள தாய் தந்தையர்கள் குடும்பத்துல மௌத்தானவர்கள் அவங்களோட கபறுகளை சொர்க்கத்துடைய பூஜையோடைய ஆக்கி வைப்பாயா எங்களோட பிள்ளைகளை சாலைகான தக்குவாவுடைய பிள்ளைகள் ஆக்கி வைப்பாயா பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு அறிவு ஓதல் மார்க்கத்தை நீ கொடுத்த அருள்வாயா நல்ல ஒழுக்க மார்க்கம் உள்ள ஆக்கி வைப்பாயா எங்களை உவத்த தொழில் வியாபாரங்களை மறக்க செய்வாயா யா லா பலஸ்தீனுடைய நிலைமையை சீராக்கி வைப்பாயா யா லா உன்னை தவிர வேற ரப்ப இல்லையா அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்ய உன்னை தவிர வேற யாரும் இல்லையா அல்லாஹ் உண்ட தனிப்பட்ட பொதரத்தை கொண்டு அவர்களுக்கு நீ உதவி செய்வாயா உட பொதரத்தை நீ அவர்களுக்கு காட்டுவாயா யா ல்லா எங்களுடைய கடைசி முடிவை களிமாவோடு ஆக்கி வைப்பாயாக வா ஆதா அனில் ஆலமீன்